தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநற் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனமும் திலகமுமே.
இன்றைய நாளுக்கான வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து இறைவாசகம், அதிகாரம் நான்கு, இறை சொற்கள் நான்கு முதல் ஏழு வரை. ஆண்டவரிடம் ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாடு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
தமிழ்துறை சார்பாக நடைபெற இருக்கும் தமிழ் செயல்பாட்டு நிகழ்வை ஆசிர்வதியும். மாணவர்களாகிய எங்களையும் இங்கு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மாணவர்களையும் மற்றும் அனைத்து உள்ளங்களையும் கரத்தில் தருகிறோம். வழிநடத்தும் ஆசிர்வதியும். ஆமென்.
வந்தாரை வரவேற்க வருகிறார் சு. திவ்யதர்ஷினி, பத்தாம் வகுப்பு.
இறைவனை வணங்கி என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். நான் திவ்யதர்ஷினி, பத்தாம் வகுப்பு ஏ பிரிவில் பயில்கின்றேன். நம் பள்ளி வளாக தந்தையை வருக வருக என வரவேற்கின்றேன். நம் பள்ளி முதல்வர் அவர்களையும் நடுவராக வந்திருக்கும் ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தமிழ்துறை தலைவியை வரவேற்கிறேன். இச்செயல்பாட்டை சிறப்புற அமைய வழிநடத்தி நம் பள்ளி துணை முதல்வர் அவர்களையும் ஆசிரியர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்நிகழ்வு சிறப்புடைய வழிநடத்த நம் மாணவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
எப்படி வராங்களோ, எதுல வராங்களோ, அந்த போறது செவந்தி மாதிரி தெரியுதே. ஏ புள்ள செவ்வந்தி, ஏடி செவந்தி, ஊருக்குள்ள காரு கீரு வந்துச்சா? என்ன பெருசு, இன்னைக்கு வயசுக்குள்ள மாதிரி துள்ளி குதிச்சு உற்சாகமா இருக்க? ஆமாண்டி, உன்னோட போட்டி போடலான்னு தான். அடிச்சி என்ன கழுத. உன் பேரனும் பேத்தியும் வெளிநாட்டுல இருந்து வராங்க. ஓஹோ, அதான் இந்த ஆட்டமும் பாட்டமுமா? இந்த இந்த ஒரு கார் ஒண்ணு வருதே.
பாட்டி, பாட்டிமா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க கண்ணுகளே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வாங்க, கைய காலை கழுவுங்க, வீட்டுக்குள்ள போகலாம்.
No பாட்டி, I am so tired.
என்னது டயரு வேணுமா? நீ சின்ன பிள்ளையில டயர் ஓட்டி விளையாடுவிய, அந்த டயரா?
What? டயர்டா? ஐயோ பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வாங்க.
ம், சுத்தம் சுதந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அதெல்லாம் என்ன புரியுது, என்ன தெரியுது?
இது என்ன, இந்த ரூம் இருட்டா இருக்குது பாட்டி. Switch on the lights.
என்னப்பா சொல்லுற? இந்த ஊர்ல சுவிட்சுனா ஆணு பொண்ணுன்னு இல்லையே, ஒரே ஒரு சுவிட்சு தான் இருக்கு.
ஐயோ பாட்டி, சரி சாப்பிட ஏதாவது வையுங்க.
சாப்பிடுங்கப்பா, இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இத சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமா வலுவா இருக்கும்.
ஐயோ, what is this?
வாத்துக்கறி எல்லாம் திருவிழாவுக்கு அப்புறம்தான்.
பாட்டி, சரி வாங்க திருவிழா பார்க்க போலாம்.
சோற விட்டு வேற தின்னு நோயு வந்து சாகாதீங்க. நோயு வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்னாகுங்க? கெட்டது தம்பி, இது வேணாம் தம்பி. இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. கெட்டது தம்பி, இது வேணாம் தம்பி. இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோயு வந்து சாகாதீங்க. நோயு வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்னாகுங்க? முன்னோர்கள் சொன்ன சாப்பாட்டை எல்லாம் தப்பாக என்ன வேணாம். ஆரோக்கியம் கெட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். வீட்டுல செஞ்சதெல்லாம் உங்களோட நாக்குக்கு பிடிக்கலையா? ஹோட்டலில் செய்வதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு இனிக்குதையா? முருங்கைக்கீரைக்கு ஈடதும் உண்டோ? கம்பங்கூழினை வென்றதும் உண்டோ? முருங்கைக்கீரைக்கு ஈடதும் உண்டோ? கம்பங்கூழினை வென்றதும் உண்டோ? உணவே மருந்தாக உண்டு நீ வாழு. சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து சாகாதீங்க. தம்பி, இது வேணாம் தம்பி. இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோய் வந்து சாகாதீங்க. முத்தான சோறு எல்லோரும் உண்ண வேணும். பீசாவை தின்னா ஆரோக்கியம் இல்ல, வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய வாழணும்னா தினம் ஒரு காய்கனி எடுத்துக்கணும். வாலிபம் சிறக்கணும்னா பொன்னாங்கண்ணி கீரைய சாப்பிடணும். நல்லத உண்ணுங்க, நன்மையும் வரும். கண்டத தின்னா தொப்பையும் வரும்.
நல்லத உண்ணுங்க நன்மை வரும், கண்டத தின்னா தொப்பையும் வரும். உணவு இல்லாம உயிர்கள் இங்கேது? விட்டு வேற தின்னு நோய் வந்து சாகாதீங்க. நோய் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
நாம ஆரோக்கியமா நீண்ட நாள் வாழணும்னா சத்தான உணவு, சுத்தம் அவசியம்ன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாட்டி.
நாகரிக உணவை தவிர்ப்போம்.
நாகரிக உணவை தவிர்ப்போம், பாரம்பரிய உணவை உண்போம், நீண்ட வாழ்நாள் பெறுவோம் என கூறி விடை பெறுகிறோம்.
பாரம்பரிய உணவை நீண்ட வாழ்நாள் பெறுவோம் என விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கைத்தட்டலுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் எல்லாம். அருமையா பேசுனீங்க, ரொம்ப அருமையா.
முக்கியமா நான் அவங்கள வாழ்த்தணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உச்சிதல் அவங்களும் பெரிய participants. Good, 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 very good. Okay, put hands down.
இவ்விழாவை சிறப்பித்த நம் பள்ளி முதல்வர் மற்றும் தமிழ்துறை தலைவி அவர்களுக்கு என் நன்றியை கூறுகின்றேன். மேலும் இவ்விழாவை சிறப்புற நடந்தேற உதவிய நடுவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு என் நன்றியை கூறுகிறேன். மேலும் இவ்விழாவை சிறப்புற செயல்படுத்திய என்னுடன் பயிலும் மாணவர்களுக்கு என் நன்றியை உரித்தாக்குகின்றேன். மீண்டும் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.